நிறைய விஷயத்துல நினைப்போம், நிறைய கோயிலுக்கு போறோம், நிறைய சாமி பக்தியோட இருக்கோம், கடவுளே கதின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஏன் இவ்வளோ துயரம் நடக்குது, ஏன் நம்ம பிரார்த்தனையை கடவுள் கேட்கவே மாட்டேங்கிறான்னு நம்மில் நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் எழும். இன்னைக்கு அதை பத்தின வீடியோவை தான் நீங்க கேட்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க அன்பர்களே, கடவுள் ரொம்ப கருணையானவன். அவன் ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுக்கிட்டு நம்மளை பழி வாங்கவே மாட்டான். நம்மளுடைய பிரார்த்தனைகள் அவன் காதுகளில் நிச்சயமா விழும். ஆனா திரும்பவும் பதிலளிக்கிற விதம் நாம புரிந்து கொள்ளும் விதமாக தான் இருக்கணும். நாம தான் அதை புரிஞ்சிக்கணும். நம்ம சில சமயங்களில் புரிஞ்சிக்க தவறிடுறோம். நமக்கு ஏன் அவன் அதை தர்றதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கடவுள் மேலேயே கோபத்தை திருப்பிடுறோம். எல்லாத்துக்குமே இயற்கையின் நியதின்னு ஒன்று இருக்குங்க. சில பேர் இதை விதின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கங்க. ஆனால் நியதி நியதி தானே. இப்போ உதாரணத்துக்கு இதை புரிய வைக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க.